குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் நடந்த தீ விபத்துக்கான காரணம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து தீ விபத்தில் இறந்தவர்களுக்கு நிவாரணம் அறிவிப்பு. அடுத்து குவைத் அரசு அறிவித்துள்ள பொது மன்னிப்பு காலம் நீட்டிப்பு. இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத் மங்காப் கட்டிடத்தில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்து குறித்து குவைத் தீயணைப்பு படை தனது விசாரணையை முடித்துள்ளது. இந்த விசாரணையில் தொழில்நுட்ப ஆய்வுகள், சாட்சிகளின் நேர்காணல்கள் மற்றும் குப்பைகள் பகுப்பாய்வு ஆகியவற்றை உள்ளடக்கிய விசாரணையில் தரைத்தளத்தில் உள்ள காவலாளி அறையில் மின் கசிவு காரணமாக தீ ஏற்பட்டது என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் மங்காப் ஏரியாவில் நடந்த தீ விபத்தில் இதுவரை நாற்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். இதில் ஐம்பத்தி ஆறு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஏழு பேர் பலியாகியுள்ளனர். இந்த தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு நிவாரண நிதியாக எட்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று N P T C நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரதமர் நிவாரண நிதியில் இருந்து உயிரிழந்த இந்தியர்களின் குடும்பங்களுக்கு கருணை தொகையாக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் என்று இந்திய பிரதமர் அறிவித்துள்ளார். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு பேரின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அதுபோல குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த கேரளா மாநிலத்தைச் சேர்ந்தவர்களின் பத்தொன்பது பேர் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் நிதி உதவி வழங்கப்படும் என்று கேரளா முதல்வர் பினராயி விஜயன் அறிவித்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத் பொது மன்னிப்பு காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. குவைத் துக்கமான சூழலில் ஓரளவு நல்ல தகவல் வந்துள்ளது. குவைத் அரசு அறிவித்த பொது மன்னிப்பு இம்மாதம் பதினேழாம் தேதியுடன் முடிவடைவதாக இருந்தது. தற்சமயம் இந்த மாதம் ஜூன் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தயவு கூர்ந்த அனைத்து ஊடகங்களும் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த செய்தி, குவைத் மங்காப் தீ விபத்தில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிதியுதவி வழங்கவும், இறந்த இந்தியர்களின் உடல்களை சொந்த நாட்டுக்கு கொண்டு செல்ல விமானங்களை தயார் செய்யவும் குவைத் அமீர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத் ராணுவ விமானங்களில் பலியானவர்களின் உடல்களை சொந்த நாட்டுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. குவைத் தீ விபத்தில் இறந்தவர்களின் உடல்களை இந்திய ராணுவ விமானத்திற்கு எடுத்துச் செல்லும் பிரத்யேக காட்சி வீடியோ வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, நேற்று குவைத் ஜலீப் ஏரியாவில் ஒரு வாகனத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீயை குவைத் தீயணைப்பு வீரர்கள் போராடி கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் உயிரிழப்பு ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களில் அடையாளம் காணப்பட்ட நாற்பத்தி ஆறு பேர் பெயர் பட்டியல் வெளியாகியுள்ளது. அதுபோல உயிரிழந்த கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த இருபத்தி நாலு தொழிலாளர்களின் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு நபர்களின் புகைப்படமும் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீ விபத்தில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த காயமடைந்தவர்களை எம் ஹெச் ஹைதர் குரூப் நிறுவனர் எஸ் எம் ஹைதர் அலி அவர்கள் மருத்துவமனைகளில் நேரடியாக சென்று அவர்களை சந்தித்து விவரங்களை கேட்டு அறிந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறியிருந்தார். அதுபோல குவைத் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒருங்கிணைப்பாளர் தமிழன் சாகுல் மற்றும் கலகலப்பு குழு நண்பர் சரவணன் மற்றும் ஜான் ஆகியோர் மருத்துவமனைக்கு சென்று ஆறுதல் கூறினார்கள். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.